சங்கத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் அனைத்து மாநில நிர்வாகிகளுக்கும் என் முதற்கட்ட வணக்கத்தை தெரிவிக்கிறேன். நான் நாகை மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியன். இப்போ முதல் முதலியாக நமது சங்க உறுப்பு உறுப்பினர் அடையாள அட்டை வாங்குறதுக்காக பண்ணுறோம். அதே மாதிரியே லைசன்ஸ், ஹைட்ராலிக் லைசன்ஸ் இருக்குது. நான் நாங்கள் வாங்கிட்டேன். ஹைட்ராலிக்கில் நாகப்பட்டினத்தில் முதல் முறையாக நம்ம வாங்கிட்டோம். நீங்களும் வாங்குறீங்களா? வாங்க. அதே மாதிரியே வந்து நம்ம சங்கத்தில் பயணிக்கக்கூடிய கிரேன் இருக்குது, ஜேசிபி இருக்குது, ஹிட்டாச்சி இருக்குது, அறப்பறக்க மிஷின் இருக்குது, கிரேன் இருக்குது. ஒம்பது வகையான நம்ம சங்கத்தில் இருக்குது. இதில் வந்து யாருமே இணைய மாட்டுறாங்க. அறப்பறக்க மிஷின் வந்து யாருமே இணைய மாட்டுறாங்க. நீங்கள் வாங்க, நம்ம ம- நமது மாவட்டத்துக்கு வாங்க. நான் எந்த நீங்கள் வந்து எந்த மாவட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல. இதில் வந்து எந்த மாவட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஹைட்ராலிக் சங்கத்துக்கு நீங்கள் வாங்க. கண்டிப்பாக லைசன்ஸ் இருக்குது, உறுப்பினர் அடையாள அட்டை இருக்குது. நீங்கள் வந்து காடுகரையில் காடுகரையில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப பயணிக்கிறீங்க. மெயினாக வந்து அறுப்பார்க்க வந்து தும்மு வரும். அதில் வந்துட்டு நலவாரியம் இருக்குது. நலவாரியத்தில் வந்து ஐயா பொன்குமார் ஐயா வந்து ரொம்ப நம்ம வந்து கட்டிட தொழிலாளர் வந்து இணைஞ்சிருக்கு. நம்ம நிலவரத்தில் பணிஞ்சு நம்ம பண்ணலாம். நம்ம சங்கத்துக்கு வாங்க. நீங்கள் தான் முதல் முறையாக வர மாட்டீங்க. அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வாங்க, உறுப்பினர் அடையாள அட்டை வாங்குங்க. அதே மாதிரியே நம்ம ஐயா சாமி செல்வமரத்தை வழிநடத்தலின்படி ஐயா ஒ- ஆஹ் டெல்டாவின் பாதுகாவலர் அக்கறை ராபர்ட் அக்கறையோட உடனே உடையாந்துருவார். ஃபோன் பண்ணால் உடனே உடையாந்துருவார். அதுதான் அக்கறை ராபர்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம அக்கறையோட செயல்படும் அக்கறை ராபர்ட் ஐயா வந்து ஒரு மாநில ஒருங்கிணைப்பாக இருக்கார். அதே மாதிரியே வந்து மாநில பொதுச் செயலர் ஐயா அவர்களுக்கும் நமது வந்து உறுப்பினர் அடையாள அட்டை கண்டிப்பாக வாங்கணும். அதே மாதிரி ஹைட்ரா லைசன்ஸ் இருக்குது. அஜாக்ஸு இந்த மாதிரி தான் நீங்கள் தான் வாங்கணும். அஜாக்ஸு, ஹிட்டாச்சி, ஜேசிபி, கிரேனு, அறுப்பார் கமிஷனு, அறுப்பார் கமிஷனு காடுகளில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. எனக்கு ரொம்ப வருத்த பாவமாக இருக்குது. உங்களை வந்து அடையாள அட்டை கண்டிப்பாக வாங்கணும். அடைய அதே மாதிரி ஹைட்ராலிக் லைசன்ஸும் இருக்குது. உங்களுக்கு நம்ம சங்கத்தோடு இணைஞ்சிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் மட்டும்தான் காடுகளில் ரொம்ப படுக்கிறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. கண்டிப்பாக உறுப்பினர் அடையாள அட்டை வாங்கணும். அதே மாதிரி நலவாரியம் இருக்குது. நம்ம சங்கத்தில் இணைஞ்சி கண்டிப்பாக நலவாரியம் இருக்குது. நலவாரியம் நான் தான் பண்ணுறேன். கண்டிப்பாக அனைவருக்கும் வாங்க, நம்ம உறுப்பினர் அடையாள அட்டை வாங்க. நன்றி, வணக்கம்.